குமரிக்கண்ட அழிவுக்குப் பிறகு உலகத்தை எல்லாம் நாம் காலடியில் அடக்கி ஆள முடியுமா என்று நினைத்திருந்தால் உலகை பள்ளர்கள் ஆண்டிருக்க முடியுமா? உலகம் முழுவதும் கோயில்களை எல்லாம் கட்டி எழுப்பியிருக்க முடியுமா என்று நினைத்திருந்தால் பல தொழில்நுட்பங்களோடு இன்றைக்கும் பல ஆராய்ச்சியாளர்கள், அறிஞர்கள், மேதைகள், தத்துவ ஞானிகள், சித்தர்கள் எல்லாம் வியக்கக்கூடிய கோயில்களை எல்லாம் கட்டி எழுப்பியிருக்க முடியுமா? எழுப்பினாலும் தற்போது வரை அது நிலைத்து நிற்குமா? இதெல்லாம் நடந்தது சாத்தியம் என்றால் அதே பாராண்ட பாண்டிய ரத்தம் தானே இன்றைக்கும் நம் உடம்பில் ஓடுகிறது. நம்மால் ஏன் உலகை ஆள முடியாது? அதற்கான தகுதியையும் திறமையையும் ஆற்றலையும் ஆளுமையையும் வளர்த்து கொண்டு சிந்தித்து செயல்படுங்கள். என் தொப்புள் கொடி தேவேந்திரகுல வேளாளர் சொந்தங்களே, இந்திரனை முதலில் அனைவரும் வழிபடுங்கள். நம் பாட்டனின் இந்திர வழிபாடு மற்றும் இந்திர விழாவை மறுபடியும் மீள்கட்டமைப்பு செய்து பட்டி தொட்டி எல்லாம் அனைத்து ஊர்களிலும் கொண்டாடுங்கள், வழிபடுங்கள். நம் குலப்பிரபஞ்சத்தின் அரசனிடம் முறையிட்டால் நடக்காதது என்று உலகில் ஏதேனும் உண்டோ?